ஏ யாரு பாங்க கூத்தாடிங்களா?
சொல்லுங்க.
சொல்லுங்க.
எங்க இருக்கீங்க? சீக்கிரம் வாங்க. எப்பா ஊருக்குள்ள இருந்த ஒரே டிரான்ஸ்ஃபார்ம் வெடிச்சு போச்சு. கரண்ட் வர்றதுக்கு இன்னும் ரெண்டு நாள் ஆகும். கூத்த என்னைக்கு வச்சுக்கலாம்னு சொல்லி அனுப்புறேன். இப்ப கிளம்புங்க.
என்னென்ன சொல்றீங்க?
நான் என்னமா பண்றது?
ஏங்க இந்த ஜென்ரேட்டர் ஏதாவது ஏற்பாடு பண்ணலாம்ல?
எப்பா ஜென்ரேட்டர்லாம் இப்ப சொன்னா நாளைக்கு காலைல தான் கொண்டு வருவான். இந்தாப்பா பணத்தை புடி. கடைசி பஸ்ஸை பிடிச்சி வேறசா கிளம்புறதுக்கு வழியை பாருங்க. புடிப்பா.
என்னங்க இப்படி பேசுறீங்க?
அப்புறம் எப்படி பேசுவாங்க?
கொஞ்சம் மரியாதையாக பேசுங்க. நீங்கள் கூப்பிட்டு சொல்லி தானே வந்தோம். இன்னொரு முறை எப்படிங்க வருவோம்?
யோ நீங்க இல்லைன்னா என்னையா ரெக்கார்ட் டான்ஸ் வச்சுட்டு போறோம், வர மாட்டாங்களாம்ல.
எப்பா எப்பா இருப்பா, வேஷம்லாம் கட்டியாச்சு, ஒரு பத்து நிமிஷம் இருந்து பார்த்துட்டு போலாம்.
கட்டினா களைச்சு போட்டு போங்கயா. களைக்க எவ்வளவு நேரம் ஆக போகுது? களைக்க மாட்டாங்களாம்ல. எடுத்து வைடா.
இல்லை எடுத்து வைங்கப்பா. வா சந்திரா,
என்னாச்சுண்ணா எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு இருக்கீங்க?
கூத்து நின்று போச்சுடா.
ஏன்
ஊருக்குள்ள கரண்ட் வர ரெண்டு நாள் ஆகுமாமா, கூத்தை தள்ளி வச்சுட்டாங்க.
அவங்கள வேற ஏதாச்சும் ரெடி பண்ணி தர சொல்ல வேண்டியதானே?
எல்லாம் கேட்டாச்சுடா, ஒன்றும் வேலைக்கு ஆகல. நீ கொஞ்சம் இரு, எல்லாம் சாப்பிட்டு போகலாம்.
சாப்பிட்டு போக நான் அவ்வளோ தூரத்துல இருந்து வந்தேன். ஆசாசியாக கூத்து பார்க்க வந்தேனே. அப்பா, நான் லைட் ரெடி பண்ணா எனக்காக கூத்து கட்டுவீங்களா?
டேய் போடா,
நீங்க சொல்லுங்கப்பா.
டேய் போடாங்கிற.